இப்ப நான் கூட ஒரு ஊடக விவாதத்தின் போது சொன்னேன், இந்தியாவில் இருக்கிற வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்க ஸ்டேட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். மற்ற மாநிலங்களில் இருக்கிற தமிழ் தொழிலாளர்களை நாம திரும்பி கூப்பிட்டுக்க தயாரா? மும்பையில மாத்திரம் இருபது லட்சம் தமிழர்கள் இருக்காங்க. மும்பையே தமிழர்களால் கட்டமைக்கப்பட்ட நகரம். அடுத்த வாரம் நான் மூணாறுல இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் போறேன். இடுக்கி மாவட்டம் பெரிய மாவட்டம், தேயிலை தோட்டங்கள் அதிகமா இருக்கிற மாவட்டம். அங்கே இருக்கிறதுல எண்பது சதவிகிதம் தமிழர்கள். தமிழ்நாட்டில் இருந்து தேயிலை தோட்டத்திற்கு கேரளாவிற்கு தொழிலாளர்கள் போகாவிட்டால் தேயிலை தொழிலே இல்லை. மலேசியாவின் ரப்பர் காடுகளில் இருப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள். இலங்கையினுடைய தேயிலை தோட்டத்திற்கு போனவர்கள் எல்லாம் தமிழர்கள். கொங்கன் ரயில்வே மேற்கு கடற்கரை வழியாக போகுது. இந்தியாவின் மேற்கு மாகாணங்கள் வழியாக போறதுதான் கொங்கன் ரயில்வே. அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பத்து பைசா கூட பணம் போடல கொங்கன் ரயில்வேக்கு. ஆனால் அங்கே வேலை செய்யறவங்க பூரா தமிழன் தான். அதிகம் பேர் வேலை செய்யறது கொங்கன் ரயில்வே. இங்க நம்ம இந்தியன் ரயில்வேல ஒரு பீகார்காரன் டிடிஆர் வந்த உடனே வடக்கத்தியா வந்துட்டான், டிடிஆர் வந்துட்டான். அப்ப நீ போய் கொங்கன் ரயில்வே எத்தனை பேர் இருக்கிற? அந்தமான்ல எவ்வளவு பேர் தமிழா இருக்கான்? கல்கத்தால எத்தனை பேர் இருக்கான்? திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல அறங்காவலர்களாக தமிழர்கள் இருக்காங்களா இல்லையா? அறங்காவலர் இருக்கான், ட்ரஸ்டியா இருக்கான், கோயில் ட்ரஸ்டியா. யாரும் அந்த மா மாநிலங்கள்ல தமிழன் வந்துட்டான், நமக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, தமிழை பூரா ஆக்கிரமிச்சிருவான், இந்த பேச்சே பேசுறது இல்லை. இங்க தமிழ்நாட்டுல மாத்திரம்தான் இத்தனை பேச்சு பேசுறான்னா இவர்களது வாயை அடைக்க வேண்டும் அரசியல் ரீதியாக. அதை செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் போது தமிழக மக்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம் தமிழக மக்களுக்கு வைக்கிற கோரிக்கையா இருக்கும். இல்லைன்னா நாம எந்த ஸ்டேட்டுக்கு வெளியில போக முடியாது. இன்னைக்கு வடக்கத்திக்காரன் வர்றான், வடக்கத்திக்காரன் வர்றான்னு அவன் மேல வன்முறையை தூண்டுகிற வார்த்தைகளை நீங்க பேசினா நாளைக்கு தமிழ்நாட்டை விட்டு நீங்க வெளியில போறப்ப இதே வார்த்தையை அங்கே பேசுவதற்கான அங்கே உள்ள பிரிவினைவாத சக்திகள் வேலை செய்வாங்க. இந்தியா ஒரு நாடுங்க. கண்ணதாசன் பாடினால ஆடவும் பாடவும் அகலமாய் அமைந்த என் பாரத தேசமே அப்படின்னு சொல்றோம். எவ்வளவு பெருசு. ஏன் நீ மெட்ராஸ் வந்து கன்னியாகுமரிக்குள்ள இப்படியே முடுக்கிட்டு படுக்கிற போர்வையை பத்திக்கிட்டு? அவ்வளவுதான் படுக்க முடியும். சின்ன ஸ்டேட்டு, காலை நீட்டி கூட படுக்க முடியாது. எட்டு கோடி மக்கள், ஒட்டுமொத்த இந்தியாவை உன் தேசம் நினை. அப்பதான் கண்ணதாசன் பாடல்களுக்கு அர்த்தம் கிடைக்கும். ஆடவும் பாடவும் அகலமாய் அமைந்த என் பாரத தேசமே. கண்ணதாசன் அடுத்த வரி சொல்றா, துண்டு போடுவது தோளுக்கு அழகுதான், நாட்டுக்கு அழகல்ல தம்பி அப்படிங்கிறான். துண்டு போடு, அது தோளுக்கு அழகு, நாட்டுக்கு அழகு இல்லை. அவனும் செருப்பால் அடிச்ச மாதிரி அத்தனை சொல்லிட்டு தான் போயிருக்கான், இன்னும் திருந்ததுக்கு வழியை காணோம். அப்படி ஒரு தேசபக்தி நமக்கு இருக்க வேண்டாமா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இது எனது நாடு, எனது தேசம், எனது தேசியம். இந்த நாடு உயர்வதற்கு ஒவ்வொரு தமிழனும் வாழ்ந்திருக்கான். தமிழன் தேசியத்திற்கு ஆற்றிய தொண்டு என்ன யோசிச்சு பாருங்க. சுவாமி விவேகானந்தர் வங்காளத்தில் பிறந்தவர். சுவாமி விவேகானந்தரை வங்காளம் பெற்றெடுத்திருக்கலாம். விவேகானந்தரை தமிழகம் தான் தத்தெடுத்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
இந்தியா பூரா சுத்திட்டு வர்றாருங்க. அவருடைய பெருமை யாருக்கும் தெரியல. தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ராமநாதபுரம் சேதுபதி சொல்றாரு, நீங்க தான் சிக்காகோ சர்வ மத சபைக்கு போகணும், மாநாட்டுக்கு போகணும்னு சொல்றாரு. அவரை முதலில் அடையாளம் கண்டு கொண்டது தமிழர்கள். சென்னையில் அலசிங்க பெருமாள் தான் அவருக்கு உரிய நிதி உதவி எல்லாம் செய்து ஏற்பாடு செய்து கப்பல்ல டிக்கெட் வாங்கி இவருக்கு விவேகானந்தர்னு பேர் வச்சதே தமிழ. தெரிஞ்சுக்கோங்க, அது வரைக்கும் சாமிக்கு பேர் கிடையாது. அவர் பாட்டுக்கு பரதேசியா சுத்திட்டு இருக்கிறார். அவர் தனக்கு பேரே வச்சுக்கல. அவர் பேர் நரேந்திரன். சன்னியாசி ஆனதுக்கு அப்புறம் அவர் தனக்கு பேர் வச்சுக்கல, ராமகிருஷ்ணானந்தான்னு பேர் வச்சாரு குருநாதர் பேர்ல. ஆனால் இன்னொரு சீடரும் பிடிவாதமா நானும் ராமகிருஷ்ணர் மேல பக்தியா இருக்கிறேன், நான் அவர் பேரை வச்சுக்குவேன்னு சொன்னதுனால என்னை விட உனக்கு தான் அவர் மேல பக்தி அதிகம், நீயே அந்த பேரை வச்சுக்கோன்ட்டு அவர் பராரி அப்படியே இருந்தார். அவருக்கு விவேகானந்தர்னு பேர் வச்சவன் தமிழன். அவருக்கு விசிட்டிங் கார்டு ஐம்பது விசிட்டிங் கார்டு, நீங்க அமெரிக்கா போறீங்க சாமி, அங்க விசிட்டிங் கார்டு கல்ச்சர் இருக்கு, நீங்க எடுத்தோடனே கார்டு கொடுத்தா தான் இங்க மதிப்பான்னு சொல்லி சிவகா இதுல பிரிண்டிங் பிரஸ்ல போய் விவேகானந்தான்னு விசிட்டிங் கார்டு அச்சடிச்சு கொடுத்தவன் தமிழன். அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு வச்சவன் தமிழன். அமெரிக்காவில் போய் அவர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அவரிடமிருந்து செய்தி வந்த பிறகு கம்பளி ஆடைகளை வாங்கி அனுப்பியவன் தமிழன், தமிழ்நாட்டிலிருந்து. இதையெல்லாம் பார்த்துத்தான் சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவிலிருந்து நாலு வருஷம் கழிச்சு திரும்ப வரும்போது அவர் சொந்த ஊர் பெங்காலுக்கு போகல, அவங்க அம்மா உயிரோடு இருக்கா, தாயை பார்க்க போகவில்லை, தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழர்களை பார்க்க வந்தார் விவேகானந்தர். மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில போய் போராடினார் வெள்ளைக்காரனை எதிர்த்து. அங்க இந்தியர்களுக்கு மேல பெரிய தாக்குதல், உரிமைகள் பறிக்கப்பட்டன. நாய்க்கு லைசன்ஸ் மாதிரி இந்தியர்கள் கழுத்துல லைசன்ஸ் போட்டே இருக்கணும். கணவன் மனைவி ஆச்சு, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி என்பதை நிரூபிப்பதற்கு கூட லைசன்ஸோட இருக்கணும். இல்லைன்னா எந்த நேரம் வேண்டுமானாலும் ஆங்கில போலீஸ் போய் அவங்கள கைது பண்ணலாம். அந்த பெண்மணி மேல விபச்சார வழக்கே போடலாம். லைசன்ஸே இருந்துகிட்டு இருந்தா தான் அந்த வழக்கு போட மாட்டாங்க. கொடுமையான சட்டங்கள் அத்துணையும் எதிர்த்து போராடினார் காந்தி. அவன் போட்டுக்க சொன்ன அந்த லைசன்ஸை, அந்த அந்த அடையாள அட்டையை பொது வெளியில தீயிட்டு எரிச்சாரு. அத்துணை போராட்டத்திலும் காந்திக்கு கூட இருந்தவன் எல்லாம் தமிழர்கள் தான். காந்தியே சொல்லியிருக்கிறாரு, தென்னாப்பிரிக்காவில் எனது போராட்டம் வெற்றி பெற்றதற்கு தமிழர்கள் இல்லை என்றால் எனது போராட்டம் வெற்றி அடைந்திருக்காது. கடைசி நாள் அவர் ஊருக்கு வரும்போது அவருக்கு குடிச்ச பண முடிப்பு, அவருக்கு போட்ட மாலை, சால்வை அத்தனையும் அந்த தமிழ் சங்க தலைவருக்கு கொடுத்துட்டு இந்த தமிழனுக்கு தான் அவ்வளவு பெருமையும் போகும் என்று சொல்லிவிட்டு காந்தி கப்பல் ஏறி ஊருக்கு வந்தாருங்க. வைக்கம் வீரர் பெரியாருங்கிறான். வைக்கம் என்பது ஆலய நுழைவு போராட்டம் இல்லை, ஒரு தெருவுல நுழையிற போராட்டம். ஒரு தெருவுல நுழையிற போராட்டத்தை நடத்துறதுக்கு ஈரோடுல இருக்கிற ஈவேரா கேரளாவுல வைக்கத்துக்கு போய் போராட்டம் நடத்தணுமா என்ன? தமிழ்நாட்டுல ஒரு போராட்டமாவது ஆலய நுழைவுக்கோ தெரு நுழைவுக்கோ தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமுதாய மக்களுடைய உரிமைகளுக்காகவோ ஒரு போராட்டம் ஈவேரா நடத்தியிருக்கிறாரா? அத்துணை போராட்டத்தை நடத்திய தேசியவாதிகள், அத்துணை போராட்டத்தையும் காங்கிரஸ் கட்சி. நான் சொல்றது அந்த காலத்து காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ்.
நான் இத்தாலி காங்கிரஸை பத்தி சொல்லல, இந்திய தேசிய காங்கிரஸை பத்தி சொல்றேன். அத்தனை நடத்தியது காங்கிரஸ். நீதி கட்சி ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய சார்ந்தவர் கூட அமைச்சர் இல்லை. ராஜாஜி முதலமைச்சராக வந்த பிறகுதான், ஒரு காங்கிரஸ் அமைச்சகம், தேசியவாத அமைச்சகம் வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு அமைச்சர் பதவியை முதல் முதல்ல கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி தான். தீண்டாமை, பெண் ஒழிப்பு, தாய்மொழிக்கு முக்கியத்துவம். தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது யாரு? மறுபடியும் சொல்றேன், தேசியவாதிகள் தான். எங்கெல்லாம் இந்த தேசத்தை ஒன்றாக நாம் கொண்டாடுகிறோமோ அவர்கள் எல்லாம் தாய்மொழியின் மீதும் பாசமாக இருப்பார்கள். மகாத்மா காந்தி தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா அதை உருவாக்குனதே மகாத்மா காந்தி தான் ஃபவுண்டர். தென் மாநில மக்கள் ஹிந்தி படிக்க வேண்டும் என்பதற்கு. ஆனால் அவர் என்ன புத்தகம் எழுதினாலும் அதை முதல்ல குஜராத்தில் தான் எழுதுவார். அவர் எழுதின சத்திய சோதனை முதல்ல குஜராத்தில் எழுதப்பட்டதுதான். அவர் எழுதின ஹிந்து சுவராஜ் புத்தகம் குஜராத்தில் எழுதிதான் மொழிபெயர்க்கப்பட்டது. என்னவா இருந்தாலும் சரி, அவரது தாய்மொழி எதுவோ அதற்குத்தான் முக்கியத்துவம். கையெழுத்த குஜராத்தில் தான் போடுவார் மகாத்மா காந்தி. இங்க என்ன நிலைமை? தமிழ்தாய் வாழ்த்துன்னு அறிமுகப்படுத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு பெரியவர் சொல்றாரு, இந்த கடவுள் வாழ்த்து போய் இந்த தமிழ் தாயின்னு வச்சதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு முட்டாள்தனத்தை எடுத்து இன்னொரு முட்டாள்தனத்தை வச்சுட்டா உங்க தமிழ் வளர்ந்துரும், கிழிச்சிருமோ? சொன்னவர் ஈவேரா. தமிழ் தாய் வாழ்த்து கூடாது என்று சொன்னவர் ஈவேரா. நான் இந்தி வேண்டாம் என்று சொல்கிறேன் சொல்றார் ஈவேரா. இந்தி வேண்டாம் என்று சொல்கிறேன். ஏன் அந்த இடத்துல தமிழை வைத்து கொண்டாடுவதற்கா? இந்த தமிழ் சனியனை இத்தோடு விட்டு தொலைச்சிருங்க. அந்த இடத்துல ஆங்கிலத்தை வச்சுக்கோங்க. அது பொது மொழியோ, அரசாங்க மொழியோ, நீதிமன்ற மொழியோ, உங்க வீட்டு வேலைக்காரி கூட நீங்க பேசுற மொழியோ, எல்லாமே இங்கிலீஷ்ல பேசுங்க. இந்த தமிழ் சனியனை விட்டு தொலைங்க. சொல்றது யாரு? ஈவேரா. இவன் சொல்றான், இவன் தான் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தமிழுக்கு சங்குதுனதே ஈவேரா தான். எம் சி ராஜான்னு ஒரு பட்டியல் சமுதாய தலைவர், ரொம்ப புகழ்பெற்ற தலைவர். அவர் ஆங்கில கவர்னருக்கு கடிதம் எழுதுகிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களில், சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஸ்கூல்ஸ், அதுல ஒன்பதாயிரம் பள்ளிக்கூடங்களில் பட்டியல் சமுதாய மாணவர்களுக்கு சேர்க்கையே கிடையாது, ஸ்கூல் அட்மிஷனே கிடையாது. நீதி கட்சி ஆட்சி. அதை கண்டித்து நான் நீதி கட்சியிலிருந்து வெளியில போறேன்னு ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போறாரு. எது சமூக நீதி? ஹரிஜன சேவா சங்கம் என்று வைத்து தேசியவாத இயக்கங்கள், மகாத்மா காந்தி போன்றவர்கள் எல்லாம் அந்த மாணவர்கள் படிப்பதற்கு, அவர்கள் வாழ்க்கையில உயர்வதற்கு சேவை செய்தது இந்த தேசத்திற்கு தேவையா? இல்ல நீதி கட்சி ஆட்சியில ஒன்பதாயிரம் பள்ளிக்கூடங்களில் இந்த மாணவர்களை சேர்த்துக் கொள்ளவே அனுமதி இல்லை என்பது புரட்சியா, சமூக நீதியா? யார் போராளி? இப்படி கேள்வி கேட்டுக்கொண்டே போகலாம். எதையுமே இவர்கள் செய்யலை, எல்லாமே காப்பி, எல்லாம் டூப்ளிகேட், எல்லாம் அவன் செஞ்சதா சொல்றான், அவ்வளவுதான். இப்ப நாம நம்புறோம், கலைஞரின் பேனா, கலைஞரின் பேனான்னா நம்மளே நம்புறோம். ஓ, அந்த பேனா என்னமோ நிறைய எழுதி தள்ளிருச்சு போல் இருக்கு, என்னென்ன கதையெல்லாம் எழுதிச்சு அந்த பேனா, என்னென்ன எந்தெந்த கதையெல்லாம் திருடிச்சு அந்த பேனா, என்னென்னலாம் செய்தது என்று சொன்னால் நாமளே விரக்தி அடைஞ்சிருவோம். இப்படி இப்படி ஒரு பேனாவுக்கு சிலையா?
பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறார். வெள்ளை அறிக்கை கொடுங்க. பத்து லட்சம் கோடி எங்க? இந்தியாவில தமிழகம் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததுல. ஏதோ ஒரு கார் கம்பெனி, ஒரு டயர் கம்பெனி, ஒரு நட்டு கம்பெனி, ஒரு போல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க, ஏழ்நூறு ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு. அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி, போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க. இங்க இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தெலங்கானா பாருங்க, ஆந்திரா பாருங்க, எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க. அதனால் ஏமாற்று ஏமாற்றுகின்ற வேலை. பத்து லட்ச பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி, ten point two six lakh crore அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு. வெள்ளை அறிக்கை கொடுங்க. எப்ப வந்துச்சு, எங்க வந்துச்சு, பில்டிங் ஆயிருச்சா, செங்கல் வச்சாச்சான்னு. இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன, லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன? சரி, ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல நமக்கு ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க, நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலான்னு. என்ன அதனால என்ன லாபங்கன்னா, மத்திய அரசு இருக்கு, தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு. இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு, அவங்க பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வதுதான் இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை. நீங்க அங்க போறது வேலை கிடையாது. சரி போங்க. மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சரா இருக்கும்போது ஜப்பான், சைனா போய் பணம் கொண்டு வந்தார். அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல, போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறேன். பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பழத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க. எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்துல ஒரு டிஜிபியை நியமனம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் கடைசி நேரத்துல ஒரு கோப்புல பொறுப்பு டிஜிபி என்கின்ற ஒரு கோப்புல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜெர்மனிக்கு. யூபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைட்லைன் படி ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பிறகு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அந்த டிஜிபி கொடுக்கணும். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆறு மாதம் இருக்கும் பொழுது மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் செய்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். ஐந்து பேர் இருக்கக்கூடிய பட்டியல். யூபிஎஸ்சியிலிருந்து மூணு பேர்த்த தீர்மானம் செய்து மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கும். முதலமைச்சருக்கு மூன்றுல யாரு வேண்டுமானாலும் டிஜிபியா நியமனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கு. இது உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்திலிருந்தே இதை வரைமுறைப்படுத்தியிருக்கிறார். ஆனா சங்கர் ஜிவால் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு ஆறு மாதத்திற்கு முன்பிருந்து எந்த கோப்பையும் தயார் செய்யாம ஆறு சீனியரை பைபாஸ் பண்ணி, ஆறு மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல ஏழாவதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவரை பொறுப்பு டிஜிபியாக இந்த பணியில் அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன? இதனால ஆறு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு சீனியாரிட்டியில பிரச்சனை வருது. குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள், சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள், அபய்குமார் சிங் அவர்கள், வன்னிய பெருமாள் அவர்கள், ராஜீவ் குமார் அவர்கள், பிரமோத் குமார் அவர்கள், இவங்க எல்லாமே ஆறு பேர் இதுக்கு மேல இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பேற்கக்கூடிய விழாவில் எட்டு டிஜிபி பங்கேற்கல, எட்டு டிஜிபி பங்கேற்கல. அவருக்கு மேல சீனியாரிட்டியில் இருக்கிற ஆறு பேரும் அவருக்கு கீழே இருக்கிற ரெண்டு பேர் எட்டு டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள். எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்கை நாம காப்பாற்ற முடியும்? காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் இழந்து நிற்கிறாங்க. சமீபத்தில் வந்த ஆய்வறிக்கை உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் முப்பத்தி ஒரு மாநகரத்தில் ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அமைப்பு. அதுல சென்னை இருபத்தி ஓராவது நகரமாக இருந்திருக்கிறது. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நகரமாக என் ஏ ஆர் ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைப்பு நடத்தியிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி சென்னை மாநகரம் முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரம் தான் பாதுகாப்பு. ஆறே ஆறு பெண்கள், ஆறு சதவீத நூத்துக்கு அவங்க மட்டும்தான் மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம். நாற்பத்தி ஆறு பேர் பாதுகாப்பா இருக்கிறோம். நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் நாங்க பாதுகாப்பாவே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் திமுக அரசு வெட்கி தலைகுனியணும். இந்த லட்சணத்துல காவல்துறைக்குள்ள சண்டையும் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்கள். எங்களை பொறுத்தவரை இது இல்லீகல். பொறுப்பு டிஜிபி என்கின்ற பொறுப்பே இது ஒரு இல்லீகலான வேலை. சட்டத்தில் இதுக்கு இடம் கிடையாது. அதனால் உடனடியாக இதை மாத்தி போர்க்கால அடிப்படையில் யூபிஎஸ்சிக்கு அஞ்சு பேர் லிஸ்ட் அனுப்பி யூபிஎஸ்சி கொடுக்கிற மூன்று பேர்த்துல ஒருவரை தமிழகத்தினுடைய டிஜிபியாக அறிவிக்கணும். இல்லை என்றால் இந்த அரசு போலீஸ்லயும் வந்து அரசியலை கலந்துவிட்டு நஞ்ச பாய்ச்சி பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கே பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். நான் தொடர்ந்து குற்றம் சாட்டுற இன்னொரு குற்றம், அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் இப்ப இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க.